G Tamil, இது உண்மையின் குரல். சோளிங்கரில் பூவையார் பிறந்த நாள் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் புரட்சி பாரத கட்சி தலைவர் பூவையார் பிறந்தநாள் விழா சோளிங்கர் நகர தலைவர் சுந்தர் தலைமையில் மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம் முன்னிலையில் பூவையாரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அரக்கோணம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சூராவி, முன்னாள் சோளிங்கர் தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர் மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த பூவையாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். மேலும் நகரமன்ற உறுப்பினர் மணிகண்டன் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். இதில் அதிமுக நகர செயலாளர் வாசு, தேமுதிக நகர செயலாளர் ரகு, புரட்சி பாரத கட்சி நகர பொருளாளர் சசிகுமார், பத்மாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிம்மன், பழனி, ரெண்டாடி ரஜினி, பஞ்சா உள்ளிட்ட அதிமுக, தேமுதிக, புதிய பாரத கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.